தியாகத்தின் வரலாறு. அணைக்காக உயிரையே தந்த சிறுமிகள். நொய்யல் ஆற்றில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் வரவேண்டி அணை நடுவே உள்ள நல்லம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு. நொய்யல் ஆற்றில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் வரவேண்டி அணை நடுவே உள்ள நல்லம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. கோவையை அடுத்த வெள்ளியங்கிரி மலை அருகே உற்பத்தியாகி கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் நூற்று அறுபத்தைந்து கிலோ மீட்டர் மட்டுமே பயணம் செய்து காவிரியில் கலக்கும் ஆறு தான் நொய்யல் ஆறு. காவிரி ஆற்றின் முக்கிய துணை ஆறாக இருக்கும் இந்த ஆற்றின் நீர்பிடிப்பு என்பது சிறுவாணி ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதியே ஆகும். சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக கோவை, திருப்பூர் பகுதியில் நொய்யல் ஆற்று நீர் குடிப்பதற்கு சுவை மிகுந்த ஆறாகவே இருந்திருக்கிறது. அதை புழங்கிய பெரியவர்கள் இதை சொல்லி சிலாகிப்பதை இன்றும் காண முடிகிறது. அப்படி மிகச்சிறந்த சுவைமிகு தண்ணீர் தந்த இந்த ஆற்றில் கொங்கு சோழர்கள் காலத்தில் தான் பெருமளவு பாசனத்திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. முப்பத்திரண்டு இடங்களில் குளங்கள் அமைக்கப்பட்டு நொய்யல் ஆற்று நீர் சேகரிக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த குளங்களில் சேமிக்கப்படும் தண்ணீருக்காக முப்பதுக்கும் மேற்பட்ட தடுப்பணைகளும் கட்டப்பட்டு உள்ளன. அதில் இன்றளவும் பல அணைகள் பெரும் கல் கட்டுமானங்களாக இருக்கின்றன. அந்த வகையில் மங்கலம் அருகே நொய்யல் ஆற்றில் கட்டப்பட்ட தடுப்பணை தான் தியாகத்தின் சின்னமாகவே இருக்கிறது. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் அணை கட்டப்பட்ட போது அணை உடையாமல் இருப்பதற்காக நல்லம்மன் என்று சிறுமி உயிர் தியாகம் செய்தார். அணைக்காக உயிரையே தியாகம் செய்த நல்லம்மன் என்ற அந்த சிறுமியை கன்னிமார் தெய்வமாக, குலதெய்வமாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வழிபட்டு வருகின்றனர். அந்த அடிப்படையில் திருப்பூர் மங்கலம் அருகே நொய்யல் ஆற்றில் அணை நடுவே உள்ள நல்லம்மன் கோவிலில் ஆடி மாதம் ஒரு பிரிவினரும் கார்த்திகை மாதத்தில் ஒரு சமூகத்தினரும் பொங்கல் விழா நடத்துகின்றனர். இதில் நொய்யல் ஆற்றில் அணை நடுவே உள்ள நல்லம்மன் கோவிலில் பொங்கல் வைத்து சிறுமிகளுக்கு பிடித்த தின்பண்டங்கள் படைத்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடப்பட்டது. மேலும் நொய்யல் ஆற்றில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் வர வேண்டும் என்று ஆற்றுக்கு பூஜை செய்து பூக்கள் தூவி வழிபாடு நடத்தப்பட்டது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு நல்லம்மனுக்கு பொங்கல் வைத்து பூஜை செய்து வழிபட்டனர். இதுகுறித்து சாந்தி குரூப்ஸ் திருமூர்த்தி கூறுகையில், அணைக்காக உயிரை தியாகம் செய்த சிறுமிகளை இரு சமூகத்தார் குல தெய்வங்களாக வணங்கி வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி பதினெட்டுக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமை பொங்கல் வைத்து நல்லம்மனுக்கும் கன்னிமார் தெய்வங்களுக்கும் படைத்து மக்கள் நலம் வாழவும் ஆற்றில் ஆண்டு முழுக்க தண்ணீர் வரவும் வேண்டுமென வழிபாடு நடத்துகிறோம் என்றார். இறுதியில் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
என்று எங்கள் குடும்பத்தெல்லாம் அனைவரும் ஒன்று கூடி இங்கு பொங்கல் வைத்து சாமி வழிபட்டு வருகிறோம். பொதுமக்கள் நலம் விரும்பி வாழவும், இந்தியாவில் எல்லா இடத்திலும் செழிப்பான நிலைமை உருவாகவும், இந்த இடத்தில் இந்த பிரச்சனைகள் ஏற்படுவதெல்லாம் கடவுள் காப்பாற்றும்படியாக நாங்கள் எல்லாம் வேண்டிக் கொள்கிறோம். நொய்யல் ஆற்றில் வருடம் முழுவதும் இது மாதிரி நாங்கள் நொய்யலுக்கு பூர்த்தி செய்திருக்கிறோம். ஆண்டு முழுவதும் நொய்யல் இப்படி தண்ணீர் வர வேண்டும் என்று நாங்கள் ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். குடும்பம் வளர்க்க, நாடு செழிக்க அனைவரும் கூடி இந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம். அணை கட்டப்பட்டுள்ளது. இந்த அணை கட்டுவதற்கு சிரமமான சூழ்நிலை இருக்கிற போது என்னுடைய சமூகம் சார்ந்த ஒரு பொண்ணும் செட்டியார் சமூகம் சார்ந்த இரு பொண்ணும் உயிர் தியாகம் செய்ததாக வரலாறு கூறுகிறது. அதையொட்டி அந்த நினைவிடத்தை கூறுகிற விதத்தில் நாங்கள் ஆடிக்கு அடுத்து வருகிற செவ்வாய்க்கிழமை என்று பொங்கல் வைத்து அந்த குழந்தைகளை நாங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகிறோம். நாடு நலம் பெற, இந்த மக்கள் சுபிட்சமாக வாழ நாங்கள் இந்த பிரார்த்தனை செய்து வருகிறோம்.